ஒரு கிராமத்தில் தண்ணீர் சுமக்கும் தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவர் தினமும் இரண்டு பெரிய பானைகளில் ஆற்று நீர் எடுத்துக்கொண்டு நீண்ட தூரம் நடந்து தன் எஜமானர் வீட்டுக்குச் செல்வார். அந்த இரண்டு பானைகளில் ஒன்று மிகவும் நல்ல நிலையில் இருந்தது. மற்றொன்றிலோ ஒரு சிறிய விரிசல் இருந்தது. நல்ல பானை எப்போதும் முழு தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் உடைந்த பானையோ வழியெல்லாம் நீர் கசிந்து எஜமானர் வீட்டை அடையும் போது பாதியளவு நீர் மட்டுமே அதில் மிஞ்சியிருக்கும். இது பல மாதங்களாக தொடர்ந்தது. நல்ல பானைக்கு தன் முழுமையை நினைத்து மிகுந்த கர்வம். ஆனால் உடைந்த பானைக்கோ, என்னால் என் எஜமானருக்கு முழு பயன் இல்லையே, என் உழைப்பு பாதி வீணாகிறதே என்று மிகுந்த குற்ற உணர்ச்சியும் வெட்கமும் இருந்தது. ஒரு நாள் ஆற்றங்கரையில் அந்த உடைந்த பானை தொழிலாளியிடம் அழுது கொண்டே சொன்னது, என்னை மன்னித்து விடுங்கள். இந்த விரிசலால் வழி முழுவதும் தண்ணீர் சிந்தி உங்கள் உழைப்பை நான் வீணடிக்கிறேன். என்னை உடைத்து எறிந்துவிட்டு வேறு நல்ல பானையை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த தொழிலாளி புன்னகைத்தபடியே சொன்னார், நீ வருத்தப்படாதே. இன்று நாம் திரும்பிச் செல்லும் போது பாதையின் ஓரத்தை மட்டும் உற்று பார்த்து கொண்டே வா. அப்புறம் பேசுவோம். அவர்கள் நடக்கத் தொடங்கினர். உடைந்த பானை பாதையின் ஓரத்தை பார்த்தது. அங்கே வழி நெடுகிலும் வண்ண வண்ண பூக்கள் பூத்துக் குலுங்கின. அதை பார்த்ததும் அதன் மனம் லேசானது. ஆனாலும் வீட்டுக்கு வந்ததும் மீண்டும் பாதி நீர் குறைந்திருப்பதைக் கண்டு வருந்தியது. அப்போது அந்த தொழிலாளி அன்பாகச் சொன்னார், நீ வரும் வழியில் பூக்களை பார்த்தாயா? அவை உன் பக்கத்தில் மட்டும்தான் இருந்தன. நல்ல பானை வரும் பக்கத்தில் இல்லை. கவனித்தாயா? உனக்குள் ஒரு விரிசல் இருப்பதை நான் முன்பே அறிவேன். ஆனால் அதை நான் குறையாக பார்க்கவில்லை. வாய்ப்பாக மாற்றிக்கொண்டேன். உன் பக்கம் நான் பூச்செடி விதைகளைத் தூவிவிட்டேன். தினமும் நாம் வரும்போது நீ கசியவிட்ட நீரால் அந்த விதைகள் உயிர் பெற்று இன்று அழகான பூக்களாகி வழிபோக்கர்களுக்கும் இறைவனுக்கும் பயன் தருகின்றன. நீ மட்டும் இப்படி உடைந்திருக்காவிட்டால் இத்தனை அழகும் நறுமணமும் இந்த உலகுக்கு கிடைத்திருக்காதே. நீதி. நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அந்த உடைந்த பானையைப் போன்றவர்கள்தான். யாருமே இங்கு நூறு சதவீதம் சரியானவர்கள் அல்ல. நம்மிடம் உள்ள வறுமை, படிப்பு இல்லாமை, உடல் குறைபாடு அல்லது கடந்த கால தவறுகள் என ஏதோ ஒன்றை நினைத்து நான் எதற்கும் லாயக்கில்லை என்று நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் படைப்பில் குப்பை என்று எதுவுமே இல்லை. உங்கள் பலவீனம் என்று நீங்கள் நினைப்பதுதான் வேறொரு ரூபத்தில் உங்கள் பலமாக மாறப்போகிறது. உங்கள் கண்ணீர் பட்ட இடத்தில்தான் நாளை நம்பிக்கை பூக்கள் பூக்கப் போகின்றன. குறைகளை எண்ணி வருந்தாதீர்கள். உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகிற்கு உங்களால் மட்டுமே தர முடிந்த ஒரு சிறப்பு நிச்சயம் உண்டு. நம்பிக்கையோடு நடைபோடுங்கள். வாழ்க்கை வசப்படும். புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் மனோகரன்.